போதும் போதும் இது என்னதுமா அரிசி இதான் நீங்க தினமும் சாப்பிடுறீங்க ஆனா இது கடையில பாக்கெட்ல தானே கிடைக்கும் பாக்கெட்லயா

இப்ப நான் உங்களுக்கு அவளோட கதை என்னன்னு சொல்றேன் காவேரி விஜயநகர்ல இருக்கா அப்புறம் வயல்ன்ற பேர்ல அவகிட்ட கல்லு நிறைஞ்ச ஒரு சின்ன இடம் இருந்தது பாவம் அவ ராத்திரி பகல்னு அதுல வேலை செய்வா பயிர் விதைக்கலான்னு ஆனா அவளோட புருஷன் பிரிட்ஜ் அவனை என்னன்னு சொல்றது அவனை சோம்பேறிங்களுக்கு தூக்கத்துல குதிரை ஓட்டுனதெல்லாம் போதும் வயல்ல வந்து என் கூட கொஞ்சமாவது வேலை செய்யலாம்ல வேலை செய்யணுமா செய்யறேன் பொறுமையா காவேரிக்கு அதிர்ஷ்டம் மாம்பழமா கிடைச்சது ஆனா உழைப்புக்கான அந்த பலன் அவளுக்கு இது வரைக்கும் கிடைக்கவே இல்லை ஒரு நாள் காவேரி எப்பவும் போல தன்னோட வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாளா அப்பதான் தங்கச்சி ஏன் இந்த தரிசு நிலத்துல இவ்வளோ கஷ்டப்பட்டுகிட்டு இருக்க இதை பேசாம வித்துடு அதோட நானே இந்த நிலத்துக்கு ஆயிரம் காசு கொடுக்கறேன் குறைச்சலா இருக்கா சரி ஆயிரத்தி காசு வாங்கிக்கோங்க நிச்சயமா ஏதோ ஒரு விஷயம் இருக்கு இருக்கா இந்த தரிசல் நிலத்தை யாரு வாங்குவாங்க காவேரியோட சந்தேகம் ரொம்ப சரியா இருந்தது சம்பத்

அங்க பாருங்க அதனாலதான் அவரு ரொம்ப நிம்மதியா தூங்கிட்டு இருக்காரு அப்ப நீ பயிரிடுறதுக்காக தோண்டலையா அந்த செல்வங்களை எடுக்கிறதுக்காக தோன்றியா என்ன செல்வங்களா புதையல் சொல்லுங்க ரகசியமான விஷயம் நான் யாருக்கிட்டே சொல்ல மாட்டேன் தங்கச்சி நான் கோவில்ல இருக்கிற நகைகளை மட்டும் தான் திருடா வந்தேன் ஆனா அதுக்கு அடியில இருக்கிற புதையலையும் தங்கத்தையும் பத்தி சொல்லிட்டா என் அன்பு தங்கச்சி புதையில தேடுவோம் இங்க இல்ல இங்கும் இல்ல இங்கும் இல்ல வயல் மொத்தத்தையும் தோண்டிட்ட ஆனா இங்க எதுவுமே இல்ல எந்த வேலையை காவேரியால இத்தனை நாள் செய்ய முடியலையோ அவளோட புத்திசாலித்தனத்தால திருடா மூலியமா ஒரே ராத்திரில அந்த வேலையை முடிச்சுட்டா இது எப்படி நடந்தது கொஞ்ச நாளைக்கு அப்புறமா தரிசா இருந்த நேரத்துல பயிர்கள் விளைய ஆரம்பிச்சிருச்சு முதல் பயிர்ல கிடைச்ச லாபத்துல காவேரி தனக்குன்னு ஒரு சேலையை வாங்கினா அப்புறமா ஜிமிக்கி வந்தது ஆனா நம்ம பிரிட்ஜுக்கு மென்மையான படுக்க வீட்டுல இப்போ புதுசா நிறைய இருந்தது ஆனா என்ன வீடுதான் பழசு ஓஹோ இந்த வீட்டை என்ன பண்றது சச்சோ இப்படி தூங்கி தூங்கி கொரட்ட விட்டுறத விட்டுட்டு இந்த வீட்டை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் இந்த வீடு அங்க எங்கேன்னு உடைஞ்சிட்டு இருக்கு ஆ யோசிக்கிறேன் பொறுமையா நாள் வாரன்னு மாசம் போச்சு சம்பத் மறுபடியும் விஜயநகருக்கு வந்தான் அப்புறம் காவியறிய புது சேலையிலயும் நகைகளோட பார்த்த உடனே வயல்ல இருந்த புதையல் காவேரிக்கு கிடைச்சிடுச்சுன்னு அவனா கற்பனை பண்ணிக்கிட்டான் அவ்வளோதான் அப்புறம்

இங்க பாருங்க இன்னைக்கு ராத்திரி எங்க சித்தி வீட்டுக்கு போனோம்ல பாவங்க வீட்டுல தனியா இருக்காங்களாம் புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு உங்களுக்கு உங்க பணம் காசு மேல பயமா இருக்குல்ல ஆனா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க நான் இந்த வீட்டு செவத்துல எல்லாம் அதை மறைச்சு வச்சிருக்கேன் அது என்ன தவிர வேற யாருக்குமே கிடைக்காது நீங்க கவலையே படாதீங்க சரி சரி வாங்க நேரத்தை மீன் அடிக்காம நம்ம கிளம்பலாம்

சில இடங்கள்ல எறும்பு அப்புறமா கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தான் நம்மளோட வீடு என்னோட அழகான வீட்டை ஓடிச்சிட்டாங்களே இனிமே நான் எங்க நிம்மதியா ஓய்வெடுப்பேன் இந்த வீடு ஏற்கனவே ஓட்டையா தான் இருந்தது எத்தனை நாள்தான் நாமளும் இதுலயே தங்குறது புதுசா கட்டுறதுக்கு நாம எப்படி இது இடிச்சு தானே வாங்கணும் அப்புறம் இதை உடைக்க பணமும் செலவாகும் இப்ப நீங்க சந்தோஷப்படணும் ஏன்னா திருடன் செலவே இல்லாம நம்ம வேலையை சுலபமா முடிச்சுட்டோம் அப்புறம் இந்த மாதிரிதான் காவேரி இந்த முறையும் திருடனை ஏமாத்தி இந்த வேலையும் முடிச்சுக்கிட்டா காவேரியோட புது வீடும் கட்டி முடிச்சாச்சு திருடனும்

ஆ எனக்கு வாங்க வேண்டியது நிறைய இருக்கு ஒரு நிமிஷம் எங்க இருங்க நான் போய் காசு எடுத்துட்டு வந்துடுறேன் இனிமே நான் நம்ப மாட்டேன் இரு ஒரு வேலை பண்றாங்க ஆஹ் உம் அடே காசு நான் எங்க வச்சேன் இங்கதானே வச்சிருந்தேன் உம் இல்லையே ஓ என் அப்பாவின் தங்கச்சி திருட்டுக்கு பயந்து போய் மரத்தை மரத்துல மறைச்சி வச்சிருக்கியா ஓ ஓஹோ இப்ப நான் என்ன பண்றது இந்த காசை எங்க வச்சு தொலைச்சேன்னு தெரியலையே ஆ ஆ அண்ணா காசை எங்கேயோ வச்சுட்டு மறந்து போயிட்டேண்ணா அடுத்த முறை வரும்போது நான் நிச்சயமா உங்ககிட்ட விலையில வாங்குறேன் அடுத்த முறை எதுக்கு தங்கச்சி இந்தா இந்த கட மொத்தத்தையும் நீயே வச்சிக்க காவேரி வளையல் மொத்தத்தையும் அவன் வாங்கிட்ட குடுத்துட்டு எங்க போறான் மர வேர்ல பணத்தை தேடுறதுக்கு இவன் அதே திருடுந்தாங்க இந்த முறை வேற ஒரு ஏற்பாடு பண்ணிருக்கேன் அவன் திரும்பி வரவே மாட்டான் அவனுக்கு கூட வயசாயிடும் ஆனா மரம் தான் இருக்கும் அப்படின்னா அந்த திருடனுக்கு பணம் கிடைச்சதா இருந்தாதானே கிடைக்க அந்த பொந்துக்குள்ள எறும்புங்க கூட்டம் இருந்தது சில பொந்துல பாம்பு சிலதுல வண்டு அப்புறம் தேனீக்கள் நிறைஞ்ச தேன்கூடு If you like this video, subscribe to our channel Murthy Media.